எனவே நபிமார்கள் வந்தார்கள். வந்து என்ன செய்தார்கள்? allah தெளிவாக கூறுகிறான், وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا أَنِ اعْبُدُوا اللَّهَ وَاجْتَنِبُوا الطَّاغُوتَ. பாருங்கள், சவுதி அரேபியாவில் தோன்றிய முஹம்மது பின் அப்துல் வஹாப் என்பவர் ஒரு நூல் எழுதியிருக்கிறார், அல் உசூலு சலாசா, அடிப்படை, இஸ்லாத்தின் அடிப்படை. இதை இலங்கை ஜம்மியத்துல் அன்சார் சுன்னா முஹம்மதியாவின் தலைவர் அபூ பக்ர் மதனி அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார். அந்த நூலை நீங்கள் எடுத்து பாருங்கள். இதனுடைய விளக்கம் என்ன? وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا أَنِ اعْبُدُوا اللَّهَ وَاجْتَنِبُوا الطَّاغُوتَ لَا إِكْرَاهَ فِي الدِّينِ قَدْ تَبَيَّنَ الرُّشْدُ مِنَ الْغَيِّ فَمَنْ يَكْفُرْ بِالطَّاغُوتِ وَيُؤْمِنْ بِاللَّهِ. இதனுடைய கருத்து என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த நபிமார்கள் வந்தார்கள். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வெறும் வார்த்தையை சொல்வதற்கல்ல, இதனுடைய கருத்தின்பால் தான் மக்களை அழைத்தார். இந்த லா இலாஹவின் கருத்து என்ன? இதனுடைய கருத்தின்பால் தான் மக்களை அழைத்தார்கள். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கருத்து என்ன என்றால் allah இந்த அடிப்படையை கூறுகிறார். வமா கலக்குல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன் வலகத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலன் அன் இஅ்புதுல்லாஹ வஜ்தனிபு தாகூத். நாம் எந்த ஒரு சமூகத்துக்கு ஒரு தூதரை அனுப்பினால் நாம் அவர்களுக்கு கூறி அனுப்புவதெல்லாம் என்னவென்றால், நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட அடிமைகளாகி விடுங்கள், தாகூத்துகளுக்கு கட்டுப்படாதீர்கள் என்பதுதான். நீங்கள் தாகூத்துகளுக்கு கட்டுப்படாதீர்கள், அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுக்கு வாருங்கள். இப்படித்தான் அழைத்திருக்கிறார். எனவே இந்த நபிமார்கள் இந்த உலகத்துக்கு வந்தார். வந்து சொன்னார்கள், பாருங்கள், நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள். ஒருவன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு விட்டான் என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? பாருங்கள், இந்த சமூகத்திலே நாம் பார்க்கிறோம், ஒருவர் ஆனைமடு என்ற ஊரில் இருந்து கொண்டு ஒரு மனிதர் சோமாலப்ப என்பவர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் இந்த 72 பிரிவாரும் அவரை muslim என்று நம்புவதில்லை. இவர்களுடைய பள்ளிகளில் வந்து அவர் இந்த கலிமாவை சொல்ல வேண்டும். இல்லையென்றால் இவர்களுக்கு தெரியாது அவர் muslim, இவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு விட்டார் எப்படி தெரியும்? இதே போன்று இந்த நபிமார்கள் வந்து இந்த மக்களை நீங்கள் தாகூத்துடைய கட்டுப்பாட்டிலிருந்து அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுக்கு வாருங்கள் என்று அழைக்கும் போது ஒருவர் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டார் என்றால் அது எப்படி தெரிந்து கொள்வது? இதற்கு ஒரு வழிமுறை இருந்தது. ஏனென்றால் ஒரு நபி வரும்போது எல்லோரும் கலிமா சொல்லிக் கொண்டுதான் இருந்தார்கள். ஒரு நபி வரும்போது கலிமா சொல்லாத சமூகம் இந்த பூமியில் இல்லை. நபி அவர்கள் மக்காவில் வரும்போது அங்கு வாழ்ந்தவர்கள் கலிமா சொல்லவில்லையா? யூத கிறிஸ்தவர்கள், இந்த மக்காவில் வாழ்ந்த முஷ்ரிக்கீன்கள், மஜூசிகள் கலிமா சொல்லவில்லையா? பாருங்கள், வலஇன் சஅல்தஹும் மன் ஹலக வல் அர்த லயகூலுன்ன அல்லாஹ். நபியே, இந்த உங்களுடைய இந்த கட்டுப்பாட்டுக்கு வராமல் இந்த தாவூத்துடைய கட்டுப்பாட்டை இருக்கின்றவர்களை நோக்கி நீங்கள் இந்த வானத்தையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று கேட்டால் யகூலுன்ன அல்லாஹ், அல்லாஹ் என்று சொல்வார். உங்களுக்கு வானம் பூமியிலிருந்து உணவளிப்பவன் யார் என்று கேட்டால் அல்லாஹ் என்று சொல்வார். உங்களுக்கு இந்த செவியை தந்தவன் யார், உங்களுக்கு பார்வையை தந்தவன் யார் என்றால் அல்லாஹ் என்று சொல்லுவார். எனவே அவர்கள் அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டுதான் இருந்தார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவர்கள் ஹஜ் செய்யவில்லையா? தங்களுடைய ஆடைகளை எல்லாம் கலைந்து எறிந்து விட்டு இந்த ஹதீஸுக்கு எப்படி அவர்கள் அமல் செய்திருக்கிறார்கள்? ஒருவன் ஹஜ் செய்தால் அவருடைய முழு பாவங்கள் அழிக்கப்படும் என்று வந்திருக்கிறது. இதற்காக அவர்கள் குருட்டு நம்பிக்கை தங்களுடைய ஆடைகளை எல்லாம் கலைந்து எறிந்து விட்டு அவர்கள் நிர்வாணமாக இந்த காபாவை சுற்றி கொண்டிருந்தார்களே ஒரு கூட்டம். ஹஜ்ஜிக்கு வருகின்றவர்களுக்கு நீர் புகட்டினார்களே. அல்லாஹ்வுடைய காபாவை பிடிக்க வந்த நேரத்திலே இந்த அபூ தாலிபோ என்ன சொன்னார்? என்னுடைய ஒட்டகத்தை எல்லாம் தந்துவிடு, இந்த காபா அல்லாஹ்வுடைய வீடு, அவன் பாதுகாப்பான நம்பிக்கையில் இருந்த கூட்டத்தை பார்த்துதானே நபி அவர்கள் முஷ்ரிக்குகள், காபிர்கள் என்று கூறி அவருடைய இரத்தங்களையும் உடைமைகளையும் ஹலாலாக்கினார்கள். ஏன் இந்த கட்டுப்பாட்டுக்குள் வரவில்லை? எப்படி வருவது? ஒருவர் இந்த கட்டுப்பாட்டுக்கு, அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்து விட்டார் என்றால் அதை எப்படி விளங்கிக் கொள்வது சகோதரர்களே? எப்படி விளங்குவது? ஒரு வழிமுறை. இந்த கொள்கையை சொல்லுகின்ற அந்த நபியிடத்தில் சென்று, உதாரணமாக நூஹ் நபி என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் வரும்போது இந்த மக்கள் பல பிரிவுகளாக பிரிந்து தாகூத்துடைய சட்டங்களுக்கு கட்டுப்பட்டு அவனுடைய பிடியில் இருக்கிறார். நூஹ் நபி வந்து இவர்களை எப்படி அழைக்கிறார்? வாருங்கள், இத்தகுல்லா சொன்னார்கள். நீங்கள் வலக்கது பாஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலன் அன் இபுதுல்லாஹ் வஜ்தனிபு தாகூத், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், தாகூத்துகளை நிராகரியுங்கள், அவர்களுக்கு கட்டுப்படாதீர்கள். வலக்கது பாஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலன் அன் இபுதுல்லாஹ். இதே போன்று ஒரு நபி, எந்த ஒரு நபி வந்தாலும் சொல்லுவார்.